Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம இன்னைக்கு என்ன செடி பார்க்க போறோம்னா, இந்த செடி வந்து ஒரு டிஃப்ரெண்டான செடி. எப்படின்னா செவன் டேஸ்ன்னு சொல்ல முடியாது, ஊட்டி ரோஸ் வெரைட்டிங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ எப்படின்னா இந்த பூவோட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் மாதிரி இருக்கு. பூவோட முக்குள் பார்த்தீங்கன்னா ஊட்டி ரோஸ் மாதிரி இருக்கு. இது வந்து ஒரு செவன் டேஸ்ல இது ஒரு வகைன்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கு. பூ பார்க்கறதுக்கு சும்மா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கு. பூக்கள் வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய ரகம் இது. வந்து எப்படின்னா இந்த செடி வந்து எங்கள் வீட்டில், இந்த வீடுல பழைய வீட்டில் இருக்கும்போது வச்சிருந்தோம். அது ஒரு பெரிய மர சைஸ்க்கு இருந்துச்சுன்னு வைங்களேன் செடி. அது ரோஸ் செடின்னு சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒரு நூற்றம்பது இரநூறு பூ கிடைக்கும் செடியில். அவ்வளோ ரோஸ் செடி ஃபுல்லாக பூவாக பூக்கு. நான் அந்த செடி வந்து வயசாகி அந்த செடி கொஞ்சம் பட்டு போச்சு. அதுக்கப்புறம் என் செடி வந்து எங்களுக்கு கிடைக்கவே இல்லை அந்த குச்சி. ஆனால் அதுக்கப்புறம் எப்படியோ ட்ரை பண்ணி ஒரு குச்சி கிடைச்சி வச்சுட்டோம். வச்சு இப்போ அந்த செடி வந்து பழைய வரைக்கும் எங்களுக்கு அந்த பழைய செடி பார்த்த ஞாபகமாகவே இருக்குது. அந்த மாதிரி இதுவும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்குது. இங்கே ஒரு செடி பாருங்க, இங்கே பாருங்க, செடி ஃபுல்லாக மொக்குகள். பூ பாருங்க எப்படி இருக்கு பூ. இது கொஞ்சம் மொக்கு சின்னது, இது கொஞ்சம் விரிஞ்ச ஸ்டேஜ், இது அதுக்கப்புறம் விரிஞ்ச ஸ்டேஜ் எப்படி இருக்கு பாருங்க. அப்புறம் இங்க பாருங்க, ஃபுல்லாவே தான் எல்லா பகுதியிலையும் மொக்கு ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. நான் சொன்ன செடி எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குங்க. இது வந்து இன்னும் இது வந்து கொஞ்சம் தான் வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. இங்க பாருங்க, இந்த பக்கம் ஃபுல்லா மொக்குகள் இருக்குதா செடி, எல்லா பக்கம் மொக்குகள், செடியில பூரா மொக்கு இருக்குது. இன்னும் செடி வந்து நல்லா குரோத்தா வரும். இது சின்னதா இருக்காது செடி பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சா வரக்கூடிய செடி. இது பெருசா இருக்கு, நல்லா பாக்குறதுக்கே செடி வந்து கூடார மாதிரி வந்துடும். அப்படியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூக்களும் அப்படிதான் நமக்கு டெய்லியும் வந்து பூக்கள் கூடிக்கூடிய செவன் டேஸ் ரகத்தை சேர்ந்தது. செடி பெருசா வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லா அவ்வளோ சைஸ் நல்லா பெரிய கூடாரமாகவே ஒரு செடி பார்க்கறதுக்கு அழகா இருக்கு பூக்கள். இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து கிடைக்கிறது ரேரு தான். நாங்கள் நர்சரியில் ட்ரை பண்ணி பார்த்து ரொம்ப கிடைக்காம தான் அப்புறம் ஏதோ ஒரு பக்கம் கிடைச்சி வாங்கி வச்சு இப்போ செடி வந்து பூக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இனி இன்னும் செடி வந்து பெருசாகி இது நிறைய பூக்களோடு இருக்கும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது பூ நூறு பூ அந்த மாதிரி கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் லைக்ஸ் அப்படியே பார்த்துட்டு லைக்ஸ் போட்டு விட்டு போங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் எங்களுக்கு மென்மேலும் உற்சாகத்தை தரும். அடுத்தடுத்த வீடியோவுக்கு வந்து போடுறதுக்கு நாங்களும் ஒரு ஆர்வம் போடுவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, நன்றி.